அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு ஒரு அதிசயமான கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தினமும் ஒரு கோவில் மாயமாகி மீண்டும் உதயமாகக்கூடிய அதிசயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன கேட்கவே ரொம்பவே அதிசயமாக இருக்குது அப்படின்னு கேட்டால், ஆமாம், ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் மட்டும்தான் இந்த கோவில் வெளியே தெரியும். கடலுக்கு உள்ளே கட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. மகாபாரதத்துக்கும் இந்த கோவிலுக்கும் மிக பெரும் தொடர்பு இருக்குங்க. அப்படிப்பட்ட அதிசயமான சிவன் கோவில் இது நம்ம தமிழகத்தில் இல்லை. ஆனாலும் இந்த கோவிலுடைய அதிசயங்கள் அப்படின்னு கேட்கும்போது உலகெங்கிலும் இருக்கக்கூடிய மக்கள் இங்கு போய் வழிபட்டுட்டு வராங்க. இந்த கோவிலை மகாபாரதத்தில் வரக்கூடிய பாண்டவர்கள் கட்டியதாகவும் நம்பப்படுது. மகாபாரத போரில் தங்களுடைய சகோதரர்களான கௌரவர்களை கொன்ற பாவத்தை போக்க பாண்டவர்கள் இந்த கோவிலை கட்டியிருக்காங்க அப்படின்னும், கடலுக்குள்ள ஐந்து சிவலிங்கங்களை அமைத்து அவற்றை சுற்றி இந்த கோவில் எழுப்பப்பட்டிருக்கிறது என்றும் சொல்லப்படுது. கடல் சீற்றங்கள் மூலமாக இந்த கோவில் படிப்படியாக சிதிலமடைந்து வருவதாகவும் கொடிமரம் மட்டும் அப்படியே புதிதாக இருக்கிறதாகவும் ஒரு தகவல் இருக்குது. ஏன்னா கடலுக்குள்ள ஆறு மணி நேரம் மட்டுமே நமக்கு காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு அதிசய கோவில் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவில் பற்றி நம்ம முழுமையான தகவலாக இந்த வீடியோவில் சுவாரஸ்யமாக இன்னும் நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை பதிவிடுங்க. கண்டிப்பாக சிவபெருமானுடைய அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கும். வீடியோ உங்களுக்கு மிகவும் சுவாரஸ்யமானதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலை தான் நாம் பார்த்துட்ருக்கோம். அதாவது ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியுமா. குஜராத் மாநிலம் கோலியாக் என்ற இடத்துல அமைந்திருக்கக்கூடியது தான் இந்த சிவன் கோவில். நம்ம எவ்வளவோ அதிசயமான கோவில்கள் பார்த்துருக்கோம். ஆனால் கடலுக்கு உள்ளே போய் நாம் இப்படி வழிபட்டுட்டு வரக்கூடிய ஒரு அதிசயமான கோவில் தான் இது. குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த சிவன் கோவிலில் ஆறு மணி நேரம் மட்டும்தான் இந்த கோவில் காட்சிக்கு வரும். அதே போல் இந்த கோவில் அப்படின்னு பார்க்கும்போது கடலுக்கு உள்ளே கட்டப்பட்டிருக்கிறதுன்னு பார்த்தோம். பல சமயங்களில் கடலில் மூழ்கியே காணப்படுமா. கடற்கரையில் இருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் கடலுக்கு கீழே இந்த கோவில் இருக்குது. இரவு பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரைக்கும் இந்த கோவில் கடலுக்குள்ளே தான் மறைஞ்சிருக்கும். பிறகு கடல் உள்வாங்கி கோவிலுக்கு செல்ல பாதை உருவாகும். ஆனால் கோவிலுக்கு செல்றவங்க அனைவருமே மதியம் ரெண்டு மணி முதல் இரவு எட்டு மணிக்குள்ள கோவிலுக்கு போயிட்டு பிறகு திரும்புகிறாங்க. இந்த நேரத்திற்கு பிறகு கோவிலை கடல் நீர் சூழ்ந்துக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு மகாபாரதத்தோடு இந்த கோவில் தொடர்புடையது அப்படின்னு பார்த்தோம். அதாவது நம்ம சாதாரணமாக பார்க்கும்போது மகாபாரதத்தை அந்த போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த பாவங்களை எல்லாம் தீர்க்கறதுக்காக பாண்டவர்கள் ஊர் ஊராக போய் அங்கே ஒவ்வொரு கோவில்களாக வழிபட்டாங்க அப்படின்லாம் நம்ம நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம். அந்த வகையில் தங்களுடைய சகோதரர்களை, அதாவது கௌரவர்களை கொன்ற பாவத்தை போக்குறதுக்காக பாண்டவர்கள் இப்படி இந்த கோவிலை கட்டியதாகவும் ஒரு தகவல் சொல்லப்படுது. கடலுக்குள்ள ஐந்து சிவலிங்கங்களை அமைத்து அதை சுற்றி இந்த கோவில் அமைக்கப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு இந்த கோவில் பார்க்கும்போது கடலுக்குள்ள ஒரு கிலோமீட்டர் தொலைவுக்கு அப்பால இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது சாதாரணமான விஷயம் கிடையாது. அதாவது கா நாம் இதை கண்டு மக்கள் பயம் கொள்வதே கிடையாது. இப்படி கடலுக்கு உள்ளே நம்ம போய் வழிபட்டுட்டு வரோம் அப்படிங்கிறது ஒரு பயம் இல்லாமல் ஏராளமான பக்தர்கள் இங்கே வந்து வழிபட்டுட்டு போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இவ்வளவு அபாயம் இருந்தும் இன்னைக்கு வரைக்கும் எந்த விதமான அசம்பாவிதமும் இல்லாமல் இந்த கோவில் ஒரு ஆச்சரியத்தின் சின்னமாகவே இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இப்படி ஒரு ஆச்சரியமும் அதிசயமும் இந்த உலகத்தில் இன்னமும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சிவன் கோவில்களில் எத்தனையோ கோவில்களில் எவ்வளவோ அதிசயங்களை நாம் பார்த்துருக்குறோம். ஆனால் இங்கு கோவிலே ஒரு மிகப்பெரிய அதிசயமாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இதே போல் இந்த சிவபெருமானை வழிபட்டோம் அப்படின்னா, அதாவது இந்த இடத்துக்கு போய் வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா எப்படிப்பட்ட கஷ்டமும் தீர்ந்து போகும் அப்படின்னும் அற்புத சக்தி கொண்ட அதிசய சிவன் கோவில் அப்படின்னும் பக்தர்களால் போற்றப்படுது. பக்தர்கள் வழிபடுவதற்கு கடலே தானாக வந்து வழிவிடக்கூடிய அதிசயம் இங்கு தினந்தோறும் நடக்கிறது அப்படின்னு தான் இந்த கடல் உள்வாங்குவது சொல்லப்படுது. பொதுவாகவே சிவபெருமான் கோவில்களில் நாம் நிறைய இடங்களில் லிங்கங்கள் வைத்து தான் வழிபடுறத பார்த்துருப்போம். இங்கேயும் அப்படி லிங்கம் இருக்கிறதையும் அந்த லிங்கத்தின் மேல் நாகம் ஒன்று படம் எடுத்தது போல இருக்கிற காட்சியையும் பார்த்து நம்மளால் வழிபட முடியும். இரவு பத்து மணியிலிருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் இந்த கோவில் கடலுக்குள்ளே மறைந்திருக்கும் அப்படிங்கிறது இவையெல்லாம் நம்ம கேட்கும்போது மிக பெரும் அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. மதியம் ஒரு மணிக்கு பிறகு கடல் மெல்ல மெல்ல உள்வாங்கி கோவிலுக்கு செல்ல பக்தர்களுக்கு இந்த கடலே சிவபெருமானே வந்து இங்கு வழி கொடுக்கிறார் அப்படின்னு தான் நம்பப்படுது. மேலும் இந்த வழியாக நடந்து செல்லக்கூடிய மக்கள் கடலுக்கு நடுவே இருக்கக்கூடிய கோவிலில் தான் தரிசனம் செய்கிறாங்க. அந்த காலத்திலேயே எப்படி இப்படி கடலுக்குள்ளே போய் கோவில் கட்டி இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கும் நமக்கு விளங்காத புரியாத புதிராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அரிய நிகழ்வு என்றவுடன் ஏதோ வருடத்தில் ரெண்டு அல்லது மூன்று முறை தான் இது போல் நடக்கும் அப்படின்னு நாம் நினைக்கக்கூடாது. அதாவது அன்றாடம் இந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டே தான் இருக்குது. இத்தனை அதிசயம் நிறைந்த இந்த கோவிலை கட்டியவர்கள் பாண்டவர்கள் அப்படின்னு சொல்லும்போது அது மேலும் நமக்கு ஒரு மிக பெரும் ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த கடலுக்குள்ள சிவலிங்கங்கள் இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம். சாதாரணமாக மக்கள் வந்து வழிபட்டுட்டு போகிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்டு இந்த கோவிலில் இருக்கக்கூடிய கொடிமரமும் சூளமும் ஒன்று இருக்குது. மேலும் ஒரு பாறைக்குள்ளே பாண்டவர்கள் உருவாக்குனதாக நம்பப்படக்கூடிய இந்த லிங்கங்களும் இந்த இந்த சூளம் இவை எல்லாமே பாண்டவர்கள் மூலமாக இங்கு உருவாக்கப்பட்டு வைக்கப்பட்டது அப்படின்னு நம்பப்படுது. பொதுவாகவே இந்த பகுதி மக்கள் சாதாரணமாக வந்து வழிபட்டுட்டு போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். குஜராத் மாநிலம் கோலியாத் என்ற இடத்துல அமைந்திருக்கிறது இந்த நிஷ்கலங்கேஸ்வரர் கோவில். சிவ ஒரு சிவன் கோவில். இந்த சிவனை நிஷ்கலங்கேஸ்வரர் அப்படின்னு தான் அழைக்கிறாங்க. நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே காண முடிய ஒரு வரதராஜர்களை நாம் பார்த்து வழிபட்டிருக்கோம். அப்படி அவர் நீருக்குள்ளேயே இருப்பார். அதாவது அத்திவரதர் சொல்கிறேன். இந்த அத்திவரதர் நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை நமக்கு காட்சி கொடுப்பார். அதே போல் இந்த சிவபெருமான் நீருக்குள்ளேயே இருந்து தினம்தோறும் நமக்கு காட்சி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி மிக பெரும் அதிசயமாக பார்க்கக்கூடியதாக இந்த கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் கூட இந்த கோவிலுக்கு சென்று வழிபட்ட அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் மேலும் ஆச்சரியமான ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் நீங்கள் வழிபட்டிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களையும் அனுபவத்தையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இது மற்ற நேயர்களுக்கு உதவும். அவர்களும் அந்த கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். இதே போல் இப்போ நாம் நிஷ்கலங்கேஸ்வரர் கோவில் பற்றி பார்த்தோம். இந்த கோவில் இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு கோவில் பற்றி எனக்கு இந்த வீடியோவில் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பதிவிடுங்க. அதனுடைய பெயரை பதிவிடுங்க. கண்டிப்பாக அதற்கான முயற்சிகள் நம்ம சேனல் மூலமாக எடுக்கப்படும். இப்படி அது உங்களுக்கு ஒரு மிக பெரும் மகிழ்வை தரக்கூடிய வகையில் அந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்கப்படும். இப்படி இந்த உலகத்தில் கோவில்களில் இல்லாத அதிசயமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. அதாவது தினந்தோறும் ஒரு அதிசயமும் ஆச்சரியமும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் பல நூறு வருடங்களுக்கு முன்பு இது போன்று கோவில்களில் அனைத்து விதமான அதிசயங்களையும் புதைத்து வைத்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கோவில் எப்படி உருவாயிருக்கும், இந்த கோவில் இந்த இடத்துல எப்படி வந்திருக்கும், இந்த கடவுள் எப்படி இது போன்று இருந்திருப்பார் அப்படிங்கிற விஷயமெல்லாம் நாம் இன்றைக்கும் யோசித்து பார்க்கும்போது நமக்கு பிரமிப்பாகவே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் கடலுக்கு நடுவில் ஒரு கோவில். நம்ம தமிழகத்தில் ஆற்றுக்கு நடுவில் இருக்கக்கூடிய கோவில்களை நம்ம பார்த்துருப்போம். அதாவது குறுக்குத்துறை முருகன் கோவில், இது போல் ஆற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய சிவன் கோவில், இப்படி கடலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய கோவிலாக இந்த கோவில் இருக்குது. எவ்வளவோ விஷயங்கள் இது போல் நீருக்குள்ளே கொண்டு போய் இந்த கோவிலை வச்சுருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும், அதற்கும் ஒரு வரலாறு இருக்கும். அதுவும் ஒரு மிக பெரும் அதிசயத்தை உடைய சின்னமாகத்தான் பார்க்கப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இப்படியாக நாள்தோறும் ஒவ்வொரு அதிசயமான கோவில்களையும் ஒவ்வொன்றாக இனி பார்க்கலாம்.
ஏன்னா நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்த்த கோவில் அப்படிங்கிறது ரொம்பவே பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடிய சிவபெருமான் கோவில். சிவன் கடலுக்கு நடுவில் இருந்து காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு கோவில் பற்றி நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு தினம்தோறும் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.